ஒரு நற்கதியாக்கிய இந்த இலங்கை அரசாங்கத்தில் ஆட்சி புரிந்தவர்கள் இன்று பாதிக்கப்பட்டவர் என்று கூறிக்கொண்டு பல வழிகளிலும் தான் துன்பத்தை அனுபவித்து இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு தானும் எங்களைப் போல காணாமல் ஆக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் என்று கூறிக்கொண்டு வடக்கு கிழக்கிலே ஒட்டுமொத்த தமிழர்களுடைய வாக்குகளையும் பெற்று இன்று ஆட்சியிலே அமர்ந்திருக்கின்ற அனுரா திசாநாயக்கா கூட இந்த தேர்தல் களத்துக்குள்ளே அவர் வருகின்ற போது பல வாக்குறுதிகளை இந்த தமிழ் பேதைகளுக்கு அளித்திருக்கின்றார். ஆனால் இன்று வரை அதை எந்த வகையிலும் ஒரு துரும்பேனும் அசைக்க முடியாத, ஒரு நிவர்த்தி செய்ய முடியாத ஒரு ஆட்சியாளர்களாகத்தான் அவரையும் நாம் பார்க்கின்றோம். ஆகவேதான் இந்த 77வது சுதந்திர தினத்தை வடக்கு கிழக்கிலே ஒட்டுமொத்த தமிழர்களுமாகிய நாங்கள் ஒன்று கூடி அதை கரிநாளாக பிரகடனப்படுத்துகின்றோம். ஆகவே இங்கே வந்திருக்கின்ற வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழர்களும் நாங்கள் ஒன்று திரண்டு ஒரு அணியாக இந்த பாதிக்கப்பட்டு தெருவிலே இன்றைக்கு 15 வருட காலங்களுக்கு மேலாகவே நாங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற செய்தியை கேட்டு கண்ணீர் சிந்தி 300 அம்மாக்களுக்கு மேல் அவர்களை நாங்கள் இழந்து, அப்பாக்கள் அம்மாக்களை இழந்து என்று தெருவிலே நிற்கின்ற போது எங்களுக்கு அனுசரணையாக, எங்களுக்கு ஆதரவாக, இந்த தாய்மார்களுக்கு ஒரு துணையாளராக ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒன்று திரண்டு இந்த இடத்திலே நிற்கின்றதற்கு முதல் கண் இந்த பாதிக்கப்பட்ட சார்பிலே இருந்து நான் நன்றியை கூறிக்கொண்டு, இதே போல வருகின்ற மாசி மாதம் 20ஆம் தேதி தன்னிச்சையாக தனித்துவமாக எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் ஆரம்பித்திருந்தோம். அதுவும் வருகின்ற 20ஆம் தேதி இந்த இடத்திலே பெரியளவாக உலகத்துக்கு எடுத்துக்காட்டு முகமாக இந்த எங்களுடைய அந்த 9வது வருட நிறைவினை நாங்கள் செய்வதற்கும் என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய உறவுகள் இந்த பாதிக்கப்பட்ட தரப்பிலே அவர்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று வேறு வேறு இடங்களில் இருந்து, புலம்பெயர் தேசங்களில் இருந்து கூட வந்திருக்கலாம். ஆகவே எல்லோரையும் அணிதிரண்டு தமிழ் பேசுகின்ற எங்களது சகோதரர்கள் அரசியல் சம்பந்தப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற எங்களுடைய உறவுகள் எங்களோடு ஒன்று சேர்ந்து பயணிக்க வேண்டும். பொது அமைப்புகள்.
ராணுவமே, ராணுவமே, வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், எங்கள் நிலம், எங்கள் நிலம், எங்கள் நிலம் வேண்டும், வேண்டும். சர்வதேச விசாரணை வேண்டும், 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 வேண்டும். கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளித்தவர்கள், கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளித்தவர்கள், வட்டுவாகலிலே கொண்டு போய் ஒப்படைத்தவர்கள், ஓமந்தை சாவடியிலே கொண்டு போய் ஒப்படைத்தவர்கள், குடும்பம் குடும்பமாக சிறார்களுடன் கையளித்தவர்கள், விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்டவர்கள், வெள்ளைவான்களிலே கடத்தி செல்லப்பட்டவர்கள், வீடுகளுக்குள்ளே உற்றுகுண்டு இழுத்துச் செல்லப்பட்டவர்கள், வைத்தியசாலையிலே இருந்து காணாமல் போக செய்யப்பட்டவர்கள். வேண்டும், வேண்டும்.
தமிழருக்கு கரிநாள், தமிழருக்கு கரிநாள், தமிழருக்கு கரிநாள். உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? பெற்று அவர்களோடு நாங்கள் ஒரு நாளாவது வாழ வேண்டும் என்பதற்காக துடித்துக் கொண்டிருக்கின்ற இந்த தாய்மார்களுக்கு நீங்கள் மீண்டும் மீண்டும் ஆதரவு நல்கி இந்த தூர நோக்கு பயணத்திலே நீங்கள் எல்லோரும் எங்களோடு இருக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டு இந்த போராட்டத்தினை ஆரம்பிக்கின்றோம். வேண்டும் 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 வேண்டும். எங்கே எங்கே எங்கே?
உறவுகள் எங்கே? இலங்கைக்கு சுதந்திர நாள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள். இலங்கைக்கு சுதந்திர நாள் தமிழர்களுக்கு இன்று கரிநாள். இலங்கை சுதந்திர தினமான பிப்ரவரி 4ஆம் தேதி தமிழ் தேசத்தின் கரிநாள் என நாம் பிரகடனப்படுத்தியுள்ளோம். இத்தீவில் வடக்கு கிழக்கை தாயமாக கொண்ட தமிழ் தேசத்தை ஆக்கிரமித்திருந்த ஆங்கிலேயர் தாம் கொண்டிருந்த ஆக்கிரமிப்பு மேலாதிக்கத்தை இத்தீவின் பௌத்த சிங்கள தேசத்திடம் தாரை வார்த்த நாளே கரிநாளாகும். 1948ஆம் ஆண்டு முதல் இலங்கைக்கு சுதந்திரம் வழங்கப்பட்ட நாளில் இருந்து தமிழர்கள் தமது வாழ்வாதாரங்களை ஒவ்வொரு துறையிலும் இழக்க தொடங்கினர். 1956இல் கொண்டு வரப்பட்ட தனி சிங்கள சட்டம் மூலம் நமது மொழி பண்பாட்டு படுகொலையின் தொடக்கமாகும். 1958ஆம் ஆண்டு அதன் பின்னரும் நடைபெற்ற திட்டமிடப்பட்ட இனக்கலவரமும் இனப்படுகொலையும். 1970இலும் அதன் பின்பும் தமிழ் மாணவர்களின் பல்கலைக்கழக தரப்படுத்தலின் ஊடாக தமிழர்கள் பல்கலை கல்வியை பெறுவது தடுக்கப்பட்டது.
1978ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட குடியரசு ஜாப்பின் மூலம் இலங்கை ஒரு பௌத்த சிங்கள நாடாக பிரகடனப்படுத்தப்பட்டது. 1981ஆம் ஆண்டு இலங்கை ஜனாதிபதியாக இருந்த JR Jayewardene தலைமையிலான சிங்கள அரசின் அமைச்சர்களான காமினி திசநாயக்கா, சிறில் மதியு முதலியோர் தலைமையிலான குழுவினரும் அவர்களுடன் இராணுவமும் போலீசும் முன்னின்று யாழ்ப்பாண பொது நூலகத்தை எரித்தமை இன்னும் ஒரு இன அழிப்புக்கு உச்சத்தை காட்டியது. இலங்கையை ஆண்டு வந்த பல்வேறு சிங்கள அதிபர்களால் தொடர்ந்து பல்வேறுபட்ட வழிகளில் திட்டமிட்டு நடத்தப்படுகின்ற இனப்படுகொலைகளின் நாகர்கோவில் விமான குண்டு தாக்குதல், நவாலி செயின்ட் பீட்டர் தேவாலய தாக்குதல், செம்மணி புதைகுழிகள் போன்ற நூற்றுக்கணக்கான இனப்படுகொலைகளை தொடர்ச்சியான இனப்படுகொலைகளின் சாட்சியாக பகிரும். அதேபோல் கடந்த சில தசாப்தங்களாக சிங்கள இராணுவத்தால் தொடர்ந்து நடத்தப்பட்ட கொலை, கற்பழிப்பு, சித்திரவதை, வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல் ஆகியவும் ஓர் சாதாரண நாளாந்த நிகழ்வுகளாயின. இப்படியே இன்னும் பட்டியல் நீண்டு சென்று 2009ஆம் ஆண்டு முள்ளி வாய்க்கால் பேரவலம் வரை நிகழ்ந்தது. இன்று வரை எந்த நீதியுமின்றி உள்நாட்டு பொடிமுறையால் திட்டமிடப்பட்ட இனப்படுகொலைக்கு நீதி கிடைக்காமல் சர்வதேசத்தை நீதி பொறிமுறையை வேண்டி நாம் இன்று போராடி கொண்டிருக்கின்றோம். இக்கரிநாளில் பின்வரும் விடயங்களை நாம் வலியுறுத்துகின்றோம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு சர்வதேச நீதி வேண்டும். தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். பௌத்த மயமாக்கலை உடனே நிறுத்த வேண்டும். தமிழர் தாயக பிரதேசத்தில் தொடர்ச்சியாக நடந்து வரும் நில அபகரிப்பு உடனே நிறுத்தப்பட வேண்டும். தாயக வளத்தை அபகரிப்பது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். தமிழர் தாயக பிரதேசத்திலிருந்து ராணுவம் உடனடியாக வெளியேற்றப்பட வேண்டும். தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும். சிவில் செயற்பாட்டாளர்கள் மீதான அச்சுறுத்தல்கள் நிறுத்தப்பட வேண்டும். ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துவது உடனே நிறுத்தப்பட வேண்டும். எமது நிலம் எமக்கு வேண்டும். தாயகம், தேசியம், அரசியல் சுய நிர்ணயம் என்பன எமது உரிமைகள். அவற்றை உடனடியாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். வடக்கும் கிழக்கும் தமிழர்கள் தாயகம் என்பது அங்கீகரிக்கப்பட வேண்டும். சர்வதேசம் வட்டுக்கோட்டை தீர்மானத்தை அங்கீகரிக்க வேண்டும். எமது தலைவிதியை நாமே தீர்மானிக்க சர்வதேச நியமங்களை அமைய எமது தாயக பிரதேசத்தில் பொது வாக்கெடுப்பு நடத்துமாறு சர்வதேசத்தை கோருகின்றோம். இப்போது பொறுப்பேற்றிருக்கின்ற அரசு கிளீன் ஸ்ரீலங்கா என கூறிக்கொண்டு எமது நிரந்தர அரசியல் தீர்வை தருவதில் எந்த அக்கறையும் காட்டாது இருந்து கொண்டு அடுத்தடுத்து வருகின்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் அரசை மேலும் மேலும் பலப்படுத்துவதில் இலக்காக இருப்பதுடன் எமது நிரந்தர அரசியல் தீர்வை தராது இருந்து கொண்டு ஒற்றை ஆட்சியை பலப்படுத்துவதிலே கிளீனாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இவர்களிடமிருந்து எந்த நீதியையும் நிரந்தர அரசியல் தீர்வும் கிடைக்காது.
சர்வதேச தலையிட்டு மேற்கூறப்பட்ட 14 விடயங்களையும் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என இக்கரிநாளில் பிரகடனப்படுத்துகின்றோம். நன்றி. இது வடக்கு கிழக்கு மாவட்ட தலைவி உதயச்சந்திராவும் வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் தம்பிராசா செல்வராணியும் இதில் கைச்சாத்திட்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.